சென்னை கோயம்பேடு ரோஹிணி தியேட்டரோட உரிமையாளரான பன்னீர்செல்வம் அவர்களுடைய மகன் ரேவந்த் அவர்களுடைய திருமண விழாவில் இன்றைக்கி நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பங்கேற்றிருக்காங்க. தலைவர் வந்து திருமண விழாவில் பங்கேற்பது அப்படிங்கிறது இயல்பாக நடக்கிற விஷயந்தான். சமீபத்தில் கூட விஜயகுமார் அவர்களுடைய பேத்தியின் திருமண விழாவில் தலைவர் பங்கேற்றிருந்தாங்க. ஆனால் இந்த ரேவந்த் அவர்களுடைய திருமண விழாவில் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் பங்கேற்றிருப்பதில் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமும் அடங்கியிருக்கு. ரேவந்த் இவர் யார் அப்படின்னு யூடியூப் பார்க்குறவங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். யூடியூப்பில் நிறைய இன்டர்வியூ கொடுத்துருப்பார். விஜய் அவர்களுடைய தீவிரமான விசுவாசி. விஜய் அவர்களுடைய விசுவாசியாக இருக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அதை காரணமாக வச்சு இவர் வந்து தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை கூட ஒரு சில இடங்களில் விமர்சனமும் பண்ணியிருக்காரு. இந்த நம்பர் ஒன், அந்த சூப்பர் ஸ்டார், இந்த பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் இவர் வந்து பெரும்பாலும் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக தான் பேசுவார். அப்படி இருந்தாலும் கூட அவருடைய திருமணத்துக்கும் போகணும் அப்படின்னு நேரடியாகவே போய் வாழ்த்தி ஆசி வழங்கிட்டு வந்திருக்காரு சூப்பர் ஸ்டார். ஸோ அதனால தான் அவர் சூப்பர் ஸ்டாராகவே இருக்கார். இன்னொரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜய் அவர்கள் இந்த திருமணத்துக்கு வரல. விஜய் அவர்களுடைய தீவிரமான விசுவாசி தான் இந்த ரேவந்த் அவர்கள். அப்படி இருந்தும் அவர் வந்து இந்த திருமண விழாவில் பங்கேற்கலை. விஜய் அவர்களை அவ்வளோ புகழ்ந்து பேசியிருக்காரு. அவருடைய குட் புக்கில் இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அப்படி இருந்தும் அவருடைய திருமணத்துக்கு விஜய் அவர்கள் வரல. ஆனால் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை விமர்சனம் பண்ணாலும் தலைவர் வந்து இந்த விழாவில் பங்கேற்றிருக்கார் அப்படின்னா அது மனிதர்களால் செய்யக்கூடிய காரியமே கிடையாது, மகான்களால் மட்டும்தான் செய்யக்கூடிய காரியம். ஸோ தலைவர் மகான்.